Sivagangai அருகே கோயிலை சுத்தம் செய்வதற்காக பள்ளி சிறுவர் மற்றும் சிறுமியை அழைத்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக கோயில் பூசாரியை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கின்றனர். இதுகுறித்தான விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஃபாரூக் வழங்க நாம் கேட்கலாம். ஃபாரூக், விரிவான விவரம்.
வணக்கம் சாம். Sivagangai அருகே பள்ளி குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொல்லை அளித்ததாக வந்து ஒரு கிராம கோவில் பூசாரியை வந்து போக்சோ சட்டத்தின் கீழே வந்து மகளிர் போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். Sivagangai அருகே இருக்கக்கூடிய கோயில் பிரசித்தம் பெற்ற ஒரு ஊர்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோயில்ல வந்து அந்த பூசாரியாக இருக்கக்கூடிய பெரியசாமி என்பவர் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கக்கூடிய சிறுமிகளை வந்து கோயிலை சுத்தம் செய்வதற்காக அழைத்து சுத்தம் செய்ய வைத்து அந்த கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு தகர கூடாரத்தில் வைத்து அந்த ஒரு குழந்தைகளுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன் வந்து ஒரு 9 வயது சிறுமிக்கு வந்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த சிறுமி வந்து அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியரிடம் கூறியிருக்கின்றார். அந்த ஆசிரியர் வந்து இது குறித்து குழந்தைகள் நல குழுவிற்கு தகவல் தெரிவிக்கவே உடனடியாக விரைந்து வந்த அந்த குழந்தைகள் நல குழுவினர் வந்து பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சிறுமிக்கு மட்டும் அல்லாது அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய சில சிறுவர்களுக்கும் இந்த கோயில் பூசாரியான பெரியசாமி என்பவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்துள்ளது. அதை அடுத்து அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து குழந்தைகள் நல குழுவினர் வந்து புகார் அளித்த பேர்ல வந்து காவல்துறையினர் வந்து பெரியசாமியை விசாரித்து அவர் மீது போக்சோ சட்டத்திற்கு வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்துள்ளார்கள். இந்த சிறுமியர் வந்து எல்லாமே வந்து 9 வயது 8 வயது உட்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது அந்த காவல் நிலையத்துல வந்து அந்த சிறுமிகளுடைய உறவினர்கள் அந்த ஊர் மக்கள் எல்லாம் அந்த காவல் நிலையத்துல வந்து குழுமி இருக்கின்றார்கள். அந்த சிறுமியினுடைய பெற்றோர்கள் வந்து மிகுந்த கவலைகள் வந்து அங்கே அழுது புரம்பி வருகின்றார்கள். இந்த காட்சி வந்து அங்கே பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கின்றது. அந்த பகுதியில வந்து ஒரு கோயில் பூசாரி இப்படி ஒரு சம்பவத்தை செய்தது வந்து அந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஷியாம்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி ஃபாரூக்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.